கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எசேக்கியேல் அதிகாரம் பதினெட்டு வசனம் இருபத்தி எட்டு. அவன் எச்சரிப்படைந்து தான் செய்த எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புகிறபடியினாலே அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் சாவதில்லை. பிரியமானவர்களே, நாம் பாவம் செய்திருந்தாலும் அந்த பாவத்தை உணர்ந்தவர்களாய் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் திரும்புவோமானால் நாம் பிழைப்போம். நாம் மரண ஆக்கினை அடையாதபடிக்கு கர்த்தர் நம்மை விடுவிப்பார். எசேக்கியேல் பதினெட்டு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனங்களில் துன்மார்க்கன் தான் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நியாயத்தையும் நீதியையும் செய்வானே ஆகில் அவன் தன் ஆத்துமாவை பிழைக்க பண்ணுவான். அவன் எச்சரிப்படைந்து தான் செய்த எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புகிறபடியினாலே அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் சாவதில்லை என்று சொல்லப்பட்டுள்ளது. துன்மார்க்கராயிருந்தாலும் கர்த்தருக்கு பிரியமில்லாத வழியில் நாம் நடந்திருந்தாலும் நீதியை விட்டு விலகி நியாயம் செய்வதை விட்டு விலகி நாம் துன்மார்க்கத்திற்கு ஏதுவான கிரியைகளை செய்து வாழ்ந்திருந்தாலும் எச்சரிப்படைந்தவர்களாய் அவை எல்லாவற்றையும் விட்டு விலகி நீதியையும் நியாயத்தையும் நாம் செய்வோமானால் நிச்சயமாக நம்முடைய ஆத்துமா பிழைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே ஒருவேளை நாம் பாவத்திற்கு அடிமையாகி மிகவும் கொடிய பாவங்களை செய்து கொண்டிருந்தாலும் இந்த கடைசி நாட்களிலே கர்த்தர் தந்திருக்கிற இந்த அனுக்கிரக காலத்திலே அவற்றை உணர்ந்தவர்களாய் எச்சரிப்படைந்து நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்க கர்த்தர் ஒருவராலே மட்டும் கூடும் என்பதை உணர்ந்து அவரை நோக்கி கூப்பிடுவோமானால், நீதி நியாயம் செய்வோமானால், நற்கிரியை உள்ள வாழ்க்கை வாழ்வோமானால் கர்த்தர் நிச்சயமாக நம்மை தப்புவிப்பார். பாவத்தின் சம்பளமாகிய மரணத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலையாக்குவார். ஏனெனில் நம்முடைய ஆத்மா பாவத்திற்கு மரித்து பரலோக ராஜ்யத்தை நாம் இழந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர் நமக்காக இந்த உலகத்தில் வந்து தம்முடைய பரிசுத்த இரத்தத்தை நம்முடைய பாவங்களுக்காக சிந்தினார். ஆகவே நாம் அவரை ஏற்றுக்கொண்டு பாவ வாழ்வை விட்டு விலகி நீதி செய்வோமானால் நிச்சயமாக அவர் தன்னுடைய பரிசுத்த இரத்தத்தினால் நம்மை கழுவி சுத்திகரித்து நம்மை தப்புவிப்பார். ஆகவே இன்னும் காலம் தாமதிக்காமல் கர்த்தருடைய வருகை எப்பொழுது என்பதை நாம் அறியாதிருக்கிறபடியால் நம்முடைய வாழ்வை கர்த்தருக்கு ஒப்புவித்து அநியாயத்தை விட்டு விலகி நீதியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். நற்கிரியை செய்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைகளை கைக்கொண்டு அவருக்கு பிரியமாய் வாழ்ந்து பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். ஆமேன். ஜெபம்.
எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து பாதுகாத்து நடத்துகிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்கள் பாவ வாழ்வை விட்டு விலகி நற்கிரியை செய்து உம்மிடம் திரும்பத்தக்கதான கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் நீர் தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். துன்மார்க்கத்தில் வாழ்கின்ற ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுதலையாக்கி உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிக்கும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொருவரும் உம்மை அறிந்து கொண்டு உமக்கு பிரியமாய் வாழத்தக்கதான கிருபைகளை நீர் தருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.